ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு big news. UPSC board engineering சர்வீசஸ்க்கான notification release பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்சி பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு. Engineering services examination every year conduct பண்ணுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் கம்ப்ளீட் டீடைல்ஸ்க்காக வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்க. Let's get started. First, application duration 26/09/2025ல இருந்து 16/10/2025 வரைக்கும் இருக்கும். Next month 16th last date. Applicants are required to apply online by using the website upsconline.nic.in. இந்த அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். Again, last date 16th/10/2025 till 6 PM. After that link disable ஆகும். Next, penalty for wrong answers. இந்த எக்ஸாம்க்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். அப்ளிகேஷன் ப்ராசஸில் டவுட்ஸ் இருந்தால் ஹெல்ப் டெஸ்க் நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Applicants may utilise this services for any issues. Mobile phones not permitted for this exam. Next, preliminary examination date சொல்லியிருக்காங்க, 8 February 2026. 8 February GATE exam இருந்தால் கேட் எக்ஸாம் டேட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. UPSC engineering service examination date change பண்ண மாட்டாங்க. இந்த எக்ஸாம்க்கு four engineering stream eligible: civil engineering, mechanical engineering, electrical engineering, electronics and telecommunication engineering. ECE graduates electronics and telecommunication select பண்ணி அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் வேகன்சிஸ் பார்த்தோம்னா 474. இண்டிவிஜுவல் பிரான்ச் வைஸ் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஓவரால் 474 வேகன்சிஸ் இருக்கு. Next, civil engineering post names and services, mechanical engineering post names, electrical engineering post names. Next, electronics and communication engineering ஸ்ட்ரீம்க்கு இருக்க சர்வீசஸ் அண்ட் போஸ்ட். அடுத்து preliminary examination centres, main examination centres list இருக்கு, செக். நெக்ஸ்ட்டு முக்கியமாக age limit, minimum age 21 years and maximum age 30 years. He or she must have been born not earlier than 2nd January 1996 and not later than 1st January 2005. Age relaxation இருக்கு. ஓபிசிக்கு 3 இயர்ஸ், எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 5 இயர்ஸ் இருக்கு. ஓபிசி கேண்டிடேட்ஸ் 33 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் 35 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் ஏப்ரல் 1, 2025க்கு ஆஃப்டர் ரிசீவ் பண்ணியிருக்கணும்.
Next, minimum educational qualification. Engineering graduates apply பண்ணலாம் and final year candidates apply பண்ணலாம். இந்த எக்ஸாம் த்ரீ ஸ்டேஜஸாக கண்டக்ட் பண்ணுவாங்க: preliminary, mains and interview. Interview டைமுக்கு சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணால் போதும். Next, fees. Application fees ₹200 and ஃபீமேலுக்கும் SC, ST, PWBD கேண்டிடேட்ஸ்க்கு fees கிடையாது. Next, how to apply. Official website upsconline.nic.in website போயிட்டு அப்ளை பண்ணணும். For other details, notification full details go through பண்ணுங்க. லிங்க் கமெண்ட் பாக்ஸில் ப்ரொவைட் பண்ணுறேன். Next, plan of exam. Preliminary exam objective type, offline exam தான். OMR sheet fill பண்ணணும். Preliminary qualified candidates mains attend பண்ணலாம். மெயின்ஸ் குவாலிஃபைட் கேண்டிடேட்ஸ்க்கு பர்சனாலிட்டி டெஸ்ட் மீன்ஸ் இன்டர்வியூ இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் டூ பேப்பர்ஸாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன் டே எக்ஸாம் தான். மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் செக்ஷன் வச்சு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ப்ரிலிமினரி பேப்பர் 1 200 மார்க்ஸ்க்கு இருக்கும். Paper 2 300 marks. Paper 1 வந்துட்டு general studies and engineering aptitude இருக்கும். Paper 2 particular core engineering subject, சிவிலுக்கு civil, மெக்கானிக்கலுக்கு mechanical. And preliminary எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். 1/3 negative marking for each wrong answer. Next, 1:6 or 1:7 ரேஷியோவில் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு மெயின்ஸ்க்கு செலக்ட் பண்ணுவாங்க. மெயின்ஸில் டூ பேப்பர்ஸ் இருக்கும். ஈச் பேப்பர் 300 மார்க்ஸ்க்கு இருக்கும். மெயின்ஸ் வந்துட்டு டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம். டூ பேப்பர்ஸுமே கோர் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு 1:2 ரேஷியோவில் இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் எதுவும் இல்லை. Overall marks preliminary, mains and interview three add பண்ணிட்டு ஃபைனல் செலக்ட் லிஸ்ட் ரிலீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு syllabus கோ த்ரூ பண்ணுங்க. This is all about UPSC Engineering Services Examination notification details. Doubts இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.